ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து உரம் உரம் இயற்கை உரம் வந்து கலக்கி ஊற்றுறோம். ஸோ டானிக் மாதிரி இயற்கையாக போடுறது செடிகளுக்கு. எங்கள் வீட்டுக்காரர் தான் மருந்தை கலக்கி விட்டுட்ருக்காரு. இந்த ட்ரம்மு எத்தனை லிட்டருப்பா?
ஐநூறு.
இது ஐநூறு லிட்ரு தண்ணி ட்ரம்மு. இதுக்கு வந்து எவ்வளோப்பா ஊற்றுனீங்க?
ஒரு லிட்ரு.
இது ஒரு லிட்ரு ஊற்றிருக்காங்க. ஒரு மில்லி லிட்ரு என்னப்பா?
நூறு லிட்டருக்கு இரநூறு மில்லி.
ஆ, நூறு லிட்டருக்கு வந்து இரநூறு மில்லி. ஸோ இது வந்து
ஐநூறு லிட்டருக்கு ஒரு லிட்டரு.
ஐநூறு லிட்டருக்கு வந்து ஒரு லிட்ரு வந்து இந்த மருந்து ஊற்றிருக்காங்க. இந்த இந்த மருந்து
அது பசை.
இது வந்து பசை. இது வந்து மழை வந்துச்சுன்னா செடியிலேருந்து அந்த ம உரம் வந்து போகாமல் இருக்குதுக்குன்னப்பா.
பாரு,
இது என்ன எதுக்குள்ளது?
இது வந்து காய் ஊறுறதுக்கு, பூ பூக்குறதுக்கு டானிக் மணி.
இது எப்படி போடணும்?
இது நூறு லிட்டருக்கு ஒரு பாக்கெட்.
நூறு லிட்டருக்கு இப்போ எத்தனை லிட்டருக்கு போட போகிறீங்க?
ஒரு பாக்கெட்டு. ஐநூறு லிட்டர்.
ஐநூறு லிட்டருக்கு அஞ்சு பாக்கெட்டா? ஆனால் அஞ்சு பாக்கெட்டாக போட்டிருக்கீங்க, நிறைய போட்டிருக்கீங்களே.
அஞ்சு பாக்கெட் தான்.
இப்போ ஊற்ற போகிறீங்களாப்பா?
கலக்கி ஊற்றணும், கலக்கி ஊற்றணும்.
ம், இதுவே நேச்சுரல் வேறு தான் என்னப்பா?
ஆமாம், நேச்சுரல் உரம் தான், மருந்து.
ஆ, இருங்க வரேன். இது டானிக் மாதிரி தான். இது என்னெல்லாம்ப்பா போட்டிருக்காங்க? வேப்ப புண்ணாக்கு அது மாதிரி போட்டிருக்காங்களோ? ஏன்பா அதில் என்னென்ன போட்டிருக்காங்க?
ம் வேப்ப எண்ணெய் வந்து அதான் இது.
ஏற்கனவே ஊற்றுனதா இது?
இதுதான்
ஓ,
இதுதான் வேப்ப எண்ணெய் எல்லாம் கலந்து.
இப்போ நம்ம போட்டிருக்குது இது அது பார்த்தாச்சு, அது ஏற்கனவே ஊற்றிட்டோம்.
அதுதான் அதுதான் அதே தான்.
இந்த பவுட்ரு பாக்கெட்டில் உள்ளது.
அதே மிக்ஸ் பண்ணி ஊற்றணும்.
ஓ, இது கூட அதையும் மிக்ஸ் பண்ணணுமோ? ஓ, இந்த பாக்கெட் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. போட்டோமா, அது கூட இதையும் போடணும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் அதில் மிக்ஸ் பண்ணிங்களாப்பா ஏற்கனவே? அப்படியா? இது ரெண்டாவது ட்ரம்மு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓ, இந்த பவுட்ரும் அது ரெண்டும் போடணுமோ? ஐயோ இல்லையா அவங்களுக்கு இது இல்லை கலக்கிருங்கப்பா.
பக்கெட்டில் பக்கெட்டில் ஊற்றி தண்ணியை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து இதுதான் வே- வே- வேப்பெண்ணையும் சேர்ந்துருக்குப்பா.
ஆ
ஐநூறு லிட்டருக்கு
அஞ்சு ஒரு லிட்ரு,
ஆயிரம் மில்லி.
அதான் ஒரு லிட்ரு. ஆ அது கட்டணம் கொடுத்துருங்க. ஒரு உளுந்த வடை தானே இருக்கா, அதில் வேறு வடை இல்லையே.
நல்லா மிக்ஸ் பண்ணி
பாட்டிலையும் கழிக்கிற வேண்டியதானேப்பா.
மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும்.
சரி, இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஏற்கனவே அந்த பவுடரையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. இந்தாங்க.
காப்பி மாதிரி இருக்குல்ல,
ஆமாம், குடிச்சிட்டு வாங்க.
குடிச்சிட்டு நான் இப்போ சொத்தெல்லாம் நீ அனுபவி அனுபவிக்கவா?
இதை குடித்தாலும் சாக மாட்டாங்கப்பா. இது இயற்கை உரம் தான், உடம்புக்கு ஸ்ட்ரென்த்து தான்.
கலங்கிட்டு இது பொடி, இயற்கையான மருந்து, ராசவெல்லாம் கிடையாது, கெமிக்கல் கிடையாது.
ஆ ஆ
இப்படி இப்படி கலக்கி ஊற்றினா தான் கரெக்டாக மிக்ஸ் ஆகும்பா. உள்ளே போட்டுறக்கூடாது.
ஆ
இது உள்ளே போட்டால் மிக்ஸ் ஆகாது,
ஆ
கரெக்டாக மிக்ஸ் ஆகும். இது வந்து பசை. நூறு லிட்டருக்கு எழுபது மில்லி, ஐநூறு லிட்டருக்கு முந்நூற்றி ஐம்பது மில்லி.
நல்லா ப்ளூ கலராக இருக்குப்பா.
ப்ளூ வரும், ஒயிட்டு வரும். இதையும் அதே மாதிரிக்கு மிக்ஸ் பண்ணி
இப்படி மிக்ஸ் பண்ணி தான் ஊற்றணும், டைரெக்டாக ஊற்றக்கூடாது.
டைரெக்டாக ஊற்றினா கரெக்டாக மிக்ஸ் ஆகாது.
அப்போ தான் மிக்சிங் கரெக்டாக இருக்கும். சுண்ணாம்பெல்லாம் போட்டு முடிச்சாச்சுலப்பா செடிக்கு நிலத்துக்கு.
சுண்ணாம்பெல்லாம் போட்டாச்சு. அடுத்து துருசு அடிக்கணும்.
அது காப்பர் என்னப்பா?
காப்பர் கிடையாது.
துருசு காப்பர் தான். ரொம்ப சந்தோஷமா இருக்கான் முருகன். இந்த ட்ரம்மு வந்து ஐநூறு லிட்ரு. ஸோ இது ஃபுல்லாக ஆடும்.
அதை மாட்டி விட்டுருவா. வலி வலி.
ஆ கரெக்டாக கரெக்டாக. இப்படியே ப படிக்கட்டோடய எடுத்து போங்க ராஜகுமார். அப்படி எடுத்து போனால் நே நேரம் ஆயிரும். ஆ ராஜகுமார், முருகா நல்லா குளிப்பிட்டு எடுத்துக்கோண்ணே. ரூபா அதான் கரெக்ட். அப்போ கீழே ஓசை அங்கே கீழே உள்ள எங்கே கிடக்கு ராஜகுமார்? இது ஜாயிண்ட்டு அதை எடுத்துட்டு போய் அதை ரப்பர் அடிச்சுக்கணும். சிமெண்ட் இறக்கி அங்கே வச்சுக்கலாம் முருகா ராஜகுமார்.
பஸ் வந்துருச்சா? இப்படி இழுத்துக்கிறீங்களோ?
இந்த ஓசை கீழே வர எட்டு.
நாயை பிடிச்சிட்டு தெரியுதா? இப்படி இறங்கிடுவீங்களா? பயப்படாத. எப்படி இறங்குற பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ராஜகுமார், கொஞ்சம் எடுத்துடு ஓசை.
யோசனை யோசனை உல்லாசனம் தோடு சவுத்துல
செவுட்டு செவுட்டு. முருகா, இது வந்து ஜைவ வளத்துக்குள்ள மருந்து கிடையாது, உரம் கல்சி.
உரமா
இது எடுத்துடு முருகா.
முருகன்னா ராஜகுமார், ராஜகுமார் முருகன்.
முருகன் பேர் தானே ஈஸியாக வாயில் நுழையுது. அதான் முருகன் முருகன்ட்டு இருக்கோம். ஏன்னா மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
இல்லை இல்லை சரியா சொல்லிடுவோம். வேணாம், நாங்கள் டேங்க் இருக்கும்ல. ஆ சொல்லிட்டு இல்லையா? அதான் ஒரு வாட்டி நான் மாட்ட. அதுக்கப்புறம் இது முடிஞ்ச உடனே
இழுத்துட்டு போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உள்ளே காட்டுக்குள்ளே இழுத்துட்டு போயிட்டு.
முடிஞ்ச உடனே ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ கழிச்சு வெயில் அடிச்சு.
ஸோ செடி இடையில வந்து இப்படி ஓஸ் மாட்டும், அதை வந்து இப்படி எடுத்து விடணும்.
இல்லை, இது கட்ட வைக்க தேவை. நான் மரத்தை சுற்றிட்டேன்னா இழுத்துக்கோ வயரு. முருகா, நான் இது ஸ்டார்ட் பண்ணி விட்டு பைப் எடுக்க போயிடுவேன். எதுவும் கம்ப்ளைண்ட்னா பாக்கி நம்பர் போட்டுக்கோண்ணே.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மோட்ரு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எலக்ட்ரிக் மோட்ரு கரண்ட்டில் ஓடுறது. மருந்தை கலக்கியாச்சு, ஸ்டார்ட் பண்ணி ஆயாச்சு. சொல்லுங்க.
காலையில் மருந்து கலக்கணுன்னா ஓசியில் கொஞ்சம் கிடைச்சி பயிர்.
அதே ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். முருகன் எங்க போயிட்டா? இந்த மருந்து அடிக்கிறாங்க பாருங்க. கிடையாது உரம். செடி வந்து நல்லா பூ பூக்கும், அப்படிதானே? இது காலையிலே ஆரம்பிச்சிட்டோம். அப்பதான் வந்து மழை வெயில் மழை வர்றதுக்குள்ள இதை வந்து இப்படி ஒரு ஆள் ஓசை வந்து இழுத்து கொடுக்கணும், ஒரு ஆள் வந்து மருந்து அடிக்கணும். அவங்க எங்க தடை ஒதுக்குறாங்க? அங்கிட்டு ஒதுக்குறாங்களோ? ஆ நீங்க கூப்பிடுங்க, நான் ஜிபே பண்ணி விடுறேன். ஹேண்ட்பேக்ல தான் இருக்கு, இழுத்து விடு. அமர் உயி உயிங்கிறான் பாரு. பாருங்க எப்படி செடியில் அடிக்கிறாங்க பாருங்க. இது வந்து நேச்சுரல் தான், இயற்கை மருந்து, கெமிக்கல் கிடையாது. வேப்ப புண்ணாக்கு அந்த மாதிரி உள்ளதெல்லாம் மிக்ஸ் ஆனது. இது செடிக்கு அடிச்சு விட்டோம் அப்படின்னா நல்லா பூ பூக்கும், காய் நிறைய காய்க்கும். அதுக்கு தான். ஸோ மாஸ்க் போடலன்னு கேட்டுறாதீங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால தான் மாஸ்க் போடாமல் அடிச்சிட்டு இருக்காப்புல. அப்படிதானே?
வருதா?
ஆ இப்போ கொஞ்சம் வருது.
அவ்வளோதான், அதே மாதிரி வச்சு அடிச்சுக்கோ.
சரி, நான் போய் பைப் எடுக்க போறியா?
அதான் அளவு. இப்படியே அடிச்சுட்டு போக வேண்டியதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.